பதினெண் கீழ்கணக்குல இருக்கக்கூடிய நீதி நூல்கள்ல சிறுபஞ்ச மூலம்னு இருக்கு. இப்போ அந்த சிறுபஞ்ச மூலம் மட்டும் எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு பாக்குறோம் புது புத்தகத்துல. இது வந்து ஒன்பதாம் வகுப்பு தமிழ்ல இருக்கு, பக்கம் நாற்பத்தி ஆறுல பாருங்க. இந்த பாடல் கொடுத்து வச்சிருக்காங்க. நீங்க இப்ப சொர்க்கத்துக்கு போகணும், சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இறைவனை நோக்கி நம்ம வந்து கடுமையான தவம் இருக்கணும், உண்ணா நோன்பு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இங்க சொல்லல. அதை வந்து சமண சமயம் சொல்லும். ஆனா அதை செய்யறதை விட இந்த இடத்துல எது மிக சிறப்பானது அப்படின்னு கேட்டாக்க, குளம் வெட்டுங்கன்றாங்க. என்னது? குளம் வெட்டணும், கோடு பதிக்கணும், அதாவது ஏரி வெட்டணும், குளம் வெட்டணும், வழி சீத்து அப்படின்னா இந்த கால்வாய் அமைக்கணும். கால்வாய் அமைச்சு அதை போயிட்டு அந்த நீரை வந்து உழு வயல் ஆக்கணும், அந்த நீரை பயன்படுத்தி உழு வயலாக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த வயலாக்குறதுன்னா விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. அதனால பாத்தீங்கன்னா பல உயிர்கள் வந்து என்ன பண்ணுவோம், அதை சாப்பிட்டு வாழ ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்க சொல்றாங்க. அடுத்ததா பாகுபடும் கிணறு, அதாவது பொது கிணறு அமைக்க வேண்டும் அப்படின்னு இந்த ஐந்து கருத்துக்களை இந்த இடத்துல விவசாயத்தை குறிப்பா அந்த இடத்துல என்ன பண்றாங்க சொல்றாங்க. சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் வந்து காரியாசான். இவர் பாத்தீங்கன்னா ஒரு சமண சமயத்தை சேர்ந்தவர் தான். ஆனா சமண சமயம் பாத்தீங்கன்னா விவசாயம் பண்றதே பாவம்னு எல்லாம் சொல்லுச்சு. ஏன்னா விவசாயம் பண்றதே நிறைய உயிர்கள் வந்து இறந்துருவாங்க, இறக்கும். அதனால பாத்தீங்கன்னா விவசாயம் பண்றதே பாவம்னு சொல்லுச்சு. அதனால உண்ணா நோன்பு இருந்ததா, சல்லேகனம்னு சொல்லக்கூடிய உண்ணா நோன்பு இருந்ததா என்ன பண்ணுவாங்க, அவங்க இறந்தே போவாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, அந்த உண்ணா நோன்பு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தாண்டி நீங்க சொர்க்கம் சேரணும் அப்படின்னா கடவுளை நோக்கி நீங்க தியானம் பண்ணணும், கடவுளுக்காக நீங்க உண்ணா நோன்பு இருக்கணும். அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பல உயிர்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னா அந்த விவசாயத்தை நீங்க பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. சிறுபஞ்ச மூலம் இதுல பாத்தீங்கன்னா பாடல் எண் வந்து இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. சிறு பஞ்ச மூலம் காரியாசானுடைய பாடல் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அருமையா ஒரு உதாரணத்தை காரியாசான் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப நான் வந்து என்னுடைய வயதுல நான் மூத்தவனா இருக்கிறேன். இதே ஒரு ஸ்கூல் பையன் வச்சுக்கோங்க. ஆனா அந்த ஸ்கூல் பையன் எப்படிப்பட்டவனா இருக்கானா, இது நல்லது இது கெட்டது அப்படின்னு அவன் உணர்றவனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு பையன் அவனுக்கு நம்ம சொல்லிதான் எதுவும் புரியணும்னு அவசியம் இல்லை. அவனே என்ன பண்ணிடுறான், அந்த இடத்துல அதை உணர்ந்துடுறான்னு சொல்லப்படுறாங்க. அப்போ அந்த சின்ன பையனா இருந்தாலும் அவன் யார் கூட ஒப்பிடப்படுறாங்க அப்படின்னா மூத்தவனாகிய என்னோட ஒப்பிடப்படுறாங்க. அதாவது வயதில் மூத்தவர்கள் கூட ஒப்பிட்டு பார்க்கப்படுகிறது. சிறிய பையன் தான், ஆனா பெரியவங்க கூட ஒப்பிட்டு பாக்குறாங்கனாக்கா அவனுக்கு எல்லா விஷயமும் தெரியுது, இது நல்லது இது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அதைத்தான் இந்த இடத்துல அருமையா காரியாசான் வந்து சொல்றாரு. அதாவது பூவாது காய்க்கும் மரம் உள, அதாவது பூக்காமலே காய்க்கக்கூடிய மரங்கள் இருக்கான்னு கேட்கும்போது இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் அதுவும் நன்று அறிவார். அவங்க வந்து நன்று அறிவார், நல்லது எது கெட்டது எதுன்றத அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்டவங்க வயசுல சின்னவங்களா இருந்தாலும் சரி அவங்க வந்து மூவாது மூத்தவர் தான். அவங்க வந்து மூத்தவர்களுக்கு என்னென்னலாம் இது நல்லது கெட்டதுன்னு தெரியுமோ அந்த விஷயம் அந்த சிறுவருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுனால அவங்க மூத்தவரோடு ஒப்பிட்டு சொல்லப்படுறாங்க. அப்ப நூல் வல்லார் அப்படின்னு சொல்றாங்க. நூல் வல்லார் தாவா. இங்க பாருங்க, அடுத்து விதையாமை நூறு விதையாமை, அதாவது நீங்க விதைக்காமலே அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா பாத்தி கட்டி நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி விட்டு அந்த விதையை போடுவோம், அது வந்து வளரும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா சில இடங்கள்ல பாருங்க, மலைகள்லாம் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, அங்கெல்லாம் யாரு போடு விதை போட்டா அதை வந்து விளைவிக்கிறாங்க? நம்ம பாத்தி கட்டி அதை பராமரிக்கிறோம் இல்ல இல்லையா? தானாவே அந்த விதை என்ன பண்ணுது, முளைச்சு வெளியே வருதா இல்லையா? அந்த மாதிரிதான் நீங்க விதைச்சு அதை அறுவடை பண்றது வேற, இன்னொன்னு தானாவே அந்த விதை என்ன பண்ணுது, விளைஞ்சு மேல வருதுன்னு ஒண்ணு இருக்குது. அப்ப அந்த மாதிரிதான் அது விதையாமை நாருவ வித்து உள்ளது அப்படிங்கிறாங்க. விதைக்காமலே ஒண்ணு விளைச்சு வெளியே வரக்கூடிய விதைகளும் இருக்குது. அந்த மாதிரிதான் இந்த இடத்துல மேதைகளுக்கு வந்து போய் நீங்க இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு அவங்க கிட்ட இருக்கு. நீங்க போய் அதை உரைந்து சொன்னா மட்டும்தான் அவங்களால அது புரிஞ்சுக்க முடியும்னு நீங்க நினைக்கூடாது. அப்படிப்பட்டவங்க நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க அந்த விஷயத்தை வந்து உணர்ந்திருப்பாங்கன்ற செய்தியை தான் இந்த இடத்துல காரியாசான் அருமையா சொல்லியிருக்கிறாரு. பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க. பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பது உண்டு, உண்மை. இதை போலதான் நன்மை தீமைகளை நன்கு உணர்ந்தவர்கள் வயதில் இளையவராக இருந்தாலும் சரி அவர் மூத்தவரோடு வைத்து ஒப்பிடப்படுகிறார்கள் அப்படிதான் சொல்றாங்க. அடுத்தது நீங்க பாத்தி அமைத்து என்ன பண்ணணும், விதைய விதைக்கிறோம். அந்த மாதிரி பாத்தி அமைத்து விதைய விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளது. அந்த மாதிரிதான் அதை போலவேதான் இந்த மேதையர் என்ன பண்ணுவாங்க, பிறர் உணர்த்தாமல், பிறர் வந்து அவங்களுக்கு புத்திமதி சொல்லணுன்ற அவசியம் இல்ல, அப்ப பிறர் உணர்த்தாமலேயே எதையும் அந்த மேதைகள் தாமே உணர்ந்து கொள்ளும் அறிவு படைத்தவர்கள்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாடல்ல பூவாது காய்க்கும் மரமுல பாடல்ல எடுத்துக்காட்டு உவமை அணி அந்த இடத்துல வந்து பயன்படுத்திருக்கிறாங்க. மூவாது அப்படின்னா என்னங்க, முதுமை அடையாமல் என்று அர்த்தம். பாருங்க, நாருவ அப்படின்னா முளைப்ப, முளைக்கக்கூடியது, முளைக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்றோம். பாருங்க, தாவா, தாவானா என்ன தெரியுமா, கெடாதிருத்தல் என்று பொருளா. தாவானா இந்த வரிகளை கொடுத்துட்டு இந்த இடத்துல தாவா பொருள் தருக அப்படின்னு கொடுப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா தாவா கெடாதிருத்தல்னு சொல்லி சொல்லணும். இந்த நூல்வெளி பாத்திரம் தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து, அந்த சங்க இலக்கியங்களுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட நீதி நூல்கள் வந்து தோன்றுச்சு. இந்த நீதி நூல்கள் எதனுடைய டிவிஷன் கேட்டீங்கன்னா அந்த கீழ்கணக்கு நூல்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அது என்னங்க சங்க இலக்கியம்னு சொல்லும் போது அந்த எட்டு தொகை, பத்து பாட்டு இதெல்லாம் படிச்சிருப்பீங்க சங்க இலக்கியங்கள். இது வந்து சங்க இலக்கியம், சங்க காலம் அப்படின்னா அந்த கிமுல முன்னூறுல இருந்து கிபி முன்னூறு வரைக்கும் அந்த காலத்தை தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சங்க காலம்னு சொல்லுவோம். அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த எட்டு தொகை, புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை இதெல்லாம் வந்திருக்கும். அதுதான் எட்டு தொகை பத்து பாட்டு நம்ம சொல்லுவோம். இங்க கீழ்கணக்கு என்பது சங்க காலத்துக்கு பிறகு வருது இல்லையா, அதை வந்து சங்கம் மருவிய காலம்னு கூட நம்ம அழகா சொல்லிடலாம். சரிங்களா? அப்பதான் அந்த கீழ்கணக்கு நூல்கள் வந்து தோன்ற ஆரம்பிச்சதுன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது கிபி முன்னூறுக்கு பிறகு தோன்றிய நூல்கள்னு அதுக்கு அர்த்தம் சங்கமருவிய காலம்னா. அப்பதான் அந்த நீதி நூல்கள் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பதினெண் கீழ்கணக்கு என தொடங்க தொகுக்கப்பட்டுள்ளது. எத்தனையா பிரிச்சிருக்காங்க அத? பதினெண் கீழ்கணக்கு. அதை வந்து நம்ம இப்ப சொல்ற பாருங்க. பதினெண் கீழ்கணக்குனா மொத்தமா பதினெட்டு இருக்குது. அகம் எத்தனை இருக்கு, புறம் எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அகம் ஆறு, புறம் ஒண்ணு. அப்ப ஆறு அகம், அது ஆறு முகம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு புறமா போயேன் ஆறு முகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இங்க என்ன இருக்கு? கீழே அப்படின்னா கீழ்கணக்கு. கீழே அந்த நீதி நூல்கள் கொட்டி கிடக்கிறது, அறம் நூல்கள் கொட்டி கிடக்கிறது, அதை மிதிச்சிடாத அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு அகம், அதெல்லாம் ஆறு முகம், ஒரு புறமா போ, கீழே நீதி நூல்கள் கொட்டி கிடக்குதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இதுல நம்ம ஆறு அகம் சொல்லிட்டீங்க, ஒரு புறம் சொல்லிட்டீங்க. இதுல வந்து புறநூல் வந்து களவழி நாற்பது, அதுதான் புறநூல். இதுல மீதி என்ன சார் இருக்குது? அந்த மீதி என்ன இருக்கு? ஆறு போச்சு, ஒண்ணு போச்சு, ஏழு ஆயிடுச்சு. மீதி இருக்கிறது எவ்வளவு இருக்குது? பதினொன்னு வருதுங்க. அந்த பதினொன்னு, அந்த மீதி தான் நீதின்னு சொல்லி சொல்லணும். அந்த பதினொன்னு நூல் தான் நீதி நூல். அதுலதான் பாத்தீங்கன்னா திருக்குறள், நாலடியார் அப்படி படிக்கும் பொழுதுதான் இந்த இடத்துல வந்து இந்த சிறுபஞ்ச மூலம், ஏலாதி இதெல்லாம் பார்ப்போம் இல்லையா? அதுலதான் இந்த சிறுபஞ்ச மூலமும் வருது. திரிகடுகம்லாம் அதுலதான் படிப்போம். சரி பார்ப்போம். இந்த சிறுபஞ்ச மூலத்துக்கு இப்ப வந்துரும். சரிங்களா? இந்த சிறு பஞ்ச மூலம் அப்படின்னா இந்த இடத்துல பஞ்சனா ஐந்து, மூலம்னா வேறு. அப்ப ஐந்து வேர்கள். அது எப்படிப்பட்ட வேருன்னு கேக்குறீங்களா? மருத்துவ குணம் பொருந்திய வேர்கள், அதுதான் முக்கியமானது. அதாவது சிறிய வேர்கள், ஐந்து வேர்கள் கலந்த பொருள், இதை தான் சொல்றாங்க. அந்த வேர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்ட கத்திரி, இதுல ஆரம்பிக்குதா, முடியறது பாருங்க நெருஞ்சி, முடிஞ்சிருச்சா? அப்ப நடுவுல இந்த இடத்துல தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். என்னன்னா மல்லியே ரெண்டு வரணும், மல்லி மல்லி ரெண்டு வரணும், சிறுமல்லி இன்னொன்னு பெருமல்லி, இன்னொன்னு துணை வந்து ஒண்ணுதான், எப்பயுமே நமக்கும் துணை ஒண்ணுதான். சரியா? சிறு வழுதுணை. மொத்தமா இந்த அஞ்சு வேர்கள் தான் அந்த இடத்துல முக்கியமா வருது. இந்த வேர்களால் ஆன மருந்து என்ன பண்ணும்? உடலில் இருக்கக்கூடிய நோயை வந்து போக்கும். அந்த மாதிரி நம்ம சிறு பஞ்சமூலத்துல ஐந்து கருத்தை வந்து நம்ம படிப்போம். அந்த ஐந்து கருத்து என்ன பண்ணும் அப்படின்னா மக்களுடைய அறியாமையா இருக்கக்கூடிய சில விஷயத்த நீக்கிட்டு அந்த மக்களை நல்வழிப்படுத்துவதாக காரியாசான் என்ன பண்ணிருக்காரு? அஞ்சு கருத்தை வச்சு பாட்டு பாடி நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த பாடலுடைய நன்மை தருவது அப்படின்னு ஒண்ணு இருக்குது, தீமை தருவது அப்படின்னு இருக்குது, இன்னும் பாத்தீங்கன்னா நகைப்புக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த மாதிரி வகையில காரியாசான் என்ன பண்ணிருக்கிறாரு? சூப்பரா சொல்றாரு பாருங்க. ஒண்ணு நன்மை தருவது, இன்னொன்னு தீமையை தருவது, இன்னொன்னு மூணாவது நகைப்புக்கு உரியது, இதெல்லாம் செய்யாத கேலி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் உண்மையை வந்து நமக்கு அற்புதமா பாட்டுல எடுத்துக்காட்டோட சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த பாடல் கூட எடுத்துக்காட்டு ஊமையணி தானே. அந்த மாதிரி எடுத்துக்காட்டோட நமக்கு சொல்லியிருக்கிறது யாருன்னா காரியாசான் தான் இந்த இடத்துல நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்த பஞ்சமூலம், சிறு பஞ்சமூலம் காரியாசான் ஆசிரியர் நமக்கு தெரியுது. காரியாசான் ஒரு சமண சமயத்தை சேர்ந்தவர். அப்ப சிறு பஞ்சமூலம் ஒரு சமண சமய நூல்னு நம்ம சொல்லலாம். இப்ப காரியாசானுடைய விஷயத்தை நம்ம பார்ப்போம். அவர் எங்க எந்த ஊர்காரர்னு முதல்ல தெரிஞ்சுப்போமா? அவருடைய இயற்பெயர் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுப்போமே. காரியாசானுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க பாருங்க, காரிங்கிறது இயற்பெயரு. அவர் ஆசான், ஆசிரியர் தொழில் செஞ்சாரு. அதாவது மதுரையில தமிழ் ஆசிரியர், குறிப்பா சொல்லணும்னா தமிழாசிரியர் வந்து வேலையை பாக்குறாரு. அதாவது மதுரை தமிழாசிரியருடைய மாக்காயனாரினுடைய மாணாக்கர் அப்படின்னு சொல்றோம். அதே சமயம் இவரும் பாத்தீங்கன்னாக்கா தமிழ் கற்றுத்தரக்கூடிய ஆசிரியரா தான் இந்த காரி என்பவர் வந்திருக்கிறார். அதனால்தான் இவரையும் வந்து நம்ம என்ன சொல்றோம், ஆசான், காரி ஆசான் என்று சொல்றோம். அவர் ஒரு நல்ல ஆசிரியர்கிட்ட படிச்சிருந்திருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டா மதுரை தமிழாசிரியருடைய, அதான் மதுரை தமிழாசிரியர் என்று சொல்லக்கூடிய மாக்காயனார் அவருடைய மாணாக்கர். எப்படி? அவருடைய மாணாக்கர் அப்படிங்கிறாங்க காரி ஆசான். சரி, இந்த ஆசான் என்பது என்ன? அவருடைய செஞ்ச தொழில். அதனால காரி வந்து ஆசிரியர் தொழில் பண்ணாருப்பா, அதனால காரி ஆசான், காரி ஆசான் அவர் வீடு தானே, காரியுடைய ஆசிரியர் அவர் வீடு தானே அப்படிங்கிற மாதிரி அது வந்துருச்சு நாளடைவுல. சரி, இவரு மாக்காரி ஆசான் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. எதுல சார்? பாயிரச்செய்யுள் வந்து அவர் சொல்லுது. நார்மலா வந்து காரியாசான் நம்ம படிக்கிறோம். ஆனா இங்க மாக்காரியாசான் என்று யார் சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இந்த பாயிர செய்யுள் வந்து என்ன சொல்லி சிறப்பிக்குது அப்படின்னா, இவரை மாக்காரியாசான் என்று அவரை சிறப்பித்து சொல்லுது.